ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆழ்வார்குறிச்சி மாரநாதா சபையிலிருந்து சண்டே ஷார்ட் மெசேஜுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை பெருக பண்ணுவாராக. இந்த நாளிலும் கர்த்தருடைய சபைக்கு பகிர்ந்தளிக்கப்பட்ட தேவனுடைய வார்த்தையை யூடியூப் நேயர்களாகிய உங்களுக்கு சுருக்கமாக பதிவு செய்கிறேன். கேளுங்கள், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த மாதத்திலும் தேவன் நமக்கு நினைப்பூட்டின சொன்ன வார்த்தையை நாம் ஒன்றாம் தேதி ஜூலை மாதம் பேசினேன். அதனுடைய தொடர்ச்சியாக இந்த நாளில் பேசும்படி விரும்புகிறேன். மார்க் எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனாலே எல்லாம் கூடும், தேவனாலே எல்லாம் கூடும். மனுஷரால் இது கூடாததுதான், தேவனால் இது கூடாதது அல்ல, தேவனாலே எல்லாம் கூடும். இயேசு சீஷர்களை பார்த்து சொல்கிறார். இயேசு எப்பொழுதுமே பேசும்போது சுத்தி பார்த்து தான் பேசுவார். ஏன்னா அதில் சில விபரீதங்கள் வரும், சிலர் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வரும். ஆகவே சீஷர்கள்ட்ட பேசும்போது ஒரு தனிப்பட்ட விதத்தில் அவர் பேசுவார். மக்கள் கூடியிருக்கும் போதும் சுத்தி பார்த்து பேசுவார். இந்த இடத்துல தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று சொல்லி பார்க்கிறோம். கடந்த ஏழு மாதங்களாய் இந்த நாள் வரையும் ஒருவேளை இத்தனை ஆண்டுகள் உங்க வாழ்க்கையில கைகூடி வராத காரியங்கள் கைகூடி வரும். அதுவும் தேவனுக்கு சித்தமான காரியங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க நேரிடும். சில காரியங்கள் எத்தனையோ மனிதர்களை நம்பி நான் பார்த்தேன், என்னுடைய பணத்தை நம்பி பார்த்தேன், அநேக பொருட்களை நம்பி பார்த்தேன், இவங்க எனக்கு ஏதாவது செய்வாங்கன்னு பார்த்தேன், இதுவரை அவங்களால முடியலையே என்று சொல்லி யோசித்து போய் இந்த நிலைமையில கூட நீங்க பார்த்து கொண்டிருந்தால் வேதம் சொல்கிறது, மனுஷரால் இது கூடாதவைகள் தான், தேவனாலே எல்லாம் கூடும். தேவனாலே எல்லாம் கூட வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில கீழ்ப்படிதல், அவருடைய வார்த்தைக்கு வசனத்துக்கு செவிசாய்க்குதல், வார்த்தை வாழ்க்கையோடு கலந்து வரும்போது நிச்சயமா தேவன் நம்முடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். மார்க் எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் அதில் உள்ள பதினேழாம் வசனத்திலிருந்து நாம் தொடர்ந்து முப்பத்தி ஓராம் வசனத்தை வரையும் வாசிப்போம் என்று சொன்னால், அங்கே ஒரு பெரிய ஐஸ்வர்யவானாகிய வாலிபன் இயேசுவிடம் ஓடி வருகிறார். வாலிபர்களை வர சொன்னா அவங்க மெதுவாக நடந்து வர மாட்டாங்க, ஓடி வருவார்கள். அவர்களுக்கு அவ்வளவு பலன் இருக்கும். அப்போ ஓடி வந்து இயேசுவுக்கு முன்பதாக முழங்கால் படியிட்டு அவன்கிட்ட இரு அவன் சொல்கிறான், நித்திய ஜீவனை பெறுவதற்கு சுதந்திரித்துக் கொள்ள என்ன செய்ய வேண்டும் என்று இயேசுவிடம் கேட்கும்போது இயேசு அவனுக்கு ஒரு காரியத்தை சொல்கிறார். பத்து கட்டளையில ஆறு கட்டளை சொல்கிறார். அவன் சொல்கிறான், இதெல்லாம் என் சிறு வயதிலிருந்து நான் கடைபிடித்து நடக்கிறேன். இயேசுவினுடைய பார்வையில அவனுக்கு ஒரு குறை காணப்படுது. அதாவது அவன் மிகுந்த பணக்காரனா இருந்தபடியால் இயேசு அவன்கிட்ட சொல்றாரு, நீ போ, உனக்கு உண்டானவைகள் எல்லாம் விற்று மூன்றாவது த தரித்திரருக்கு கொடு, என்னிடத்தில் வா, சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வா என்று சொல்லி இயேசு அவனை பார்த்து சொல்றாரு. ஆனா அவன் இயேசுநாதர்கிட்ட வந்து துக்கத்தோடு போன மனிதர்களில் இவனும் ஒரு ஆள். இதெல்லாம் செய்ய முடியாது. சில நேரங்களில் பாருங்க, சிலர் ஆண்டவருக்குள்ள நல்லா வருவாங்க, எல்லாத்தையும் கடைபிடித்து நிற்பாங்க. ஆனா ஆண்டவர் சில காரியத்தை இப்படி செய்யனா செய்ய மாட்டாங்க. அப்போ அவங்க வாழ்க்கையில நித்திய ஜீவனை சுதந்திரிக்க முடியாது. தேவன் உங்களுக்கு என்ன சொல்றாரோ அந்த கட்டளையை, அந்த காரியத்தை நீங்க செய்வீர்கள் என்றால் உங்க வாழ்க்கையில நித்திய ஜீவனை சுதந்திரிக்கப்பட முடியும். அதோடு மாத்திரமல்ல, இப்பொழுது பேதுரு அங்கே இருக்கிறார். பேதுரு ஆண்டவர்கிட்ட கேட்கிறாரு, எங்களுக்கு என்ன தருவீர் என்று கேட்கும்போதுதான் இயேசு சொல்கிறார், என் நிமித்தமாவது சுவிசேஷ நிமித்தமாவது வீட்டையாவது சகோதரையாவது சகோதரிகளையாவது தகப்பனையாவது தாயையாவது அப்படியே ஒரு காரியத்தை போடுறார். இப்பொழுது இம்மையில் துன்பங்களோடு கூட நூறத்தனையான வீடுகளையும் சகோதரரையும் சகோதரிகளையும் தாய்களையும் பிள்ளைகளையும் நிலங்களையும் மறுமையிலே நித்திய ஜீவனை அடைவான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்னு சொல்றார். சீமோன் பேதுரு இயேசுநாதர்கிட்ட எனக்கு என்ன தருவீர்? சீமோன் பேதுருடைய வாழ்க்கையில எல்லாத்தையும் கரையில விட்டு விட்டு இயேசுவுக்கு நேரா வருகிறான். சீமோன் பேதுருடைய வாழ்க்கை நமக்கு நன்றாக தெரியும். அவன் எல்லாவற்றிலும் தோல்வி அடைந்தவனாய் இருக்கும்போதுதான் படகை இயேசுவுக்கு கொடுக்கிறான், தன் நிலைமையை சொல்லுகிறான். இயேசுவின் வார்த்தை கீழ்ப்படிந்து வலையை போட்ட உடனே வலை கிளியத்தக்க மீன்களை பெறுகிறான். அந்த பிரமிக்கத்தக்க அதிசயத்தை பார்த்த உடனே இயேசுவின் பாதத்துல கரையில வந்து விழுகிறான். இப்பொழுது இயேசு அழைக்கும் போது உன்னை மனுஷரை பிடிக்கிற ஆக்குவேன் என்று சொன்ன உடனே எல்லாத்தையும் அப்படியே விட்டுட்டு இயேசுவுக்கு பின்னால போயிட்டான். அதான் இயேசு அவன்கிட்ட சொல்றாரு, நீ நூறத்தனையாக பெறுவாய். அதாவது என் நிமித்தமாவது சுவிசேஷ நிமித்தாவது நீங்க வீட்டை, சகோதர சகோதரி, மனைவி, பிள்ளைகள், நிலங்கள் எல்லாத்தையும் விட்டிருந்தா இம்மையில துன்பங்களோடு கூட நூறத்தனையான மறுமையில நித்திய ஜீவனையும் அடைவான் என்று சொல்கிறார். இயேசுவை நம்பி இயேசுவுக்காக வா வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், இயேசுவுக்காக எத்தனையோ பகை இருக்கிறது, இயேசுவுக்காக எத்தனையோ நான் வந்து இழந்துட்டேன் அப்படின்னா உங்களுக்கு துன்பங்களோடு கூடிய நூறுத்தனையான ஆசீர்வாதங்களை அவர் கட்டளையிடுகிறார். தேவனாலே எல்லாம் கூடும். முதலாவது என்ன கூடும் அவரால் கேட்டா எல்லாமே அவரால் கூடும். அவரால் முடியாதது எதுவுமே இல்லை.
இயேசுவினுடைய வாழ்க்கையை பொறுத்தளவுல இயேசுவினுடைய அகராதியில முடியாது அப்படின்ற வார்த்தைக்கு இடமே இல்லை. அவர்கிட்ட வந்து என்ன கேட்டாலும் அவர் தருவார். தீமையான காரியங்களை கேட்டால் தர மாட்டார். அவர் தேவ சித்தத்தின்படி கேட்டால் தருவார். முதலாவது அற்புதங்களை செய்ய அவரால் கூடும். யோவான் எழுதின சுவிசேஷம் ரெண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்துல வாசித்த பார்த்தால், இவ்விதமாக தம்முடைய முதலாவது அற்புதத்தை கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே அவர் நிகழ்த்தி காட்டுகிறார். திருமண வீடை பற்றி நமக்கு தெரியும். இயேசு மொத மொத திருமண வீட்டில் தான் அற்புதம் செய்கிறாரு. அங்கே திராட்சை ரசம் குறைவுபட குறைவுபடுகிறது. வேலைக்காரர்கள் இருக்கிறார்கள், பந்தி விசாரிப்புக்காரர்கள் இருக்கிறார்கள். வேலைக்காரர்கள் மத்தியிலேயே இயேசு சொல்கிறார், நிரப்புங்கள், கொண்டு போங்கள். இந்த ரெண்டே வார்த்தை தான் இயேசு சொல்றாரு. ஆனா பந்தி விசாரிப்புக்காரங்க இதுவரை இந்த சுவையான ஆஹ் ரசத்தை எங்க வச்சிருந்தீங்க, திராட்சை ரசத்தை எங்க வச்சீங்கன்னு சொல்லி கேட்கக்கூடிய அளவுக்கு ஏசப்பா அற்புதம் செய்கிறார். அவருடைய அற்புதம் சுவை உள்ளது. அவருடைய அற்புதம் எல்லாராலும் மதிக்கப்படத்தக்கது. அந்த அற்புதத்தை அவர் அந்த குறைவின் மத்தியில செய்து காமித்தார். உங்க வாழ்க்கையிலும் பல குறைவோடு பல சூழ்நிலைகளோடு நீங்கள் இருக்கலாம். உங்கள் குறைவை நிறைவாக்க வேண்டும் என்று சொன்னால் இயேசுவினுடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். இரண்டாவதாக யோசுவாவின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினாறு வரை தடைகளை உடைக்க அவரால் கூடும். இஸ்ரவேலருக்கு முன்பதாக எரிகோ அடைக்கப்பட்டிருந்தது. வெளியே போகவும் இல்லை, உள்ள வரவும் முடியல. எரிகோ கோட்டைக்குள்ள இருந்தவங்க வெளியே போக முடியல, வெளியே இருக்கிறவங்க உள்ள போக முடியல. இஸ்ரவேல் புத்திரருக்கு தடையா இருந்தது. அவங்க பாடி துதி செய்து அதை ஏழு நாளளவும் சுற்றி வரும்போது, ஏழாவது தடவை ஏழு முறை சுற்றும் போது, மகா நெடுந்துணையை ஆர்ப்பரிக்கும் போது, ஆசாரியர்கள் முன்னணியில அந்த உடன்படிக்கை பெட்டியின் மத்தியில, அந்த தேவ பிரசனத்துக்கு அடையாளம் இருக்கிற உடன்படிக்கை பெட்டியின் மத்தியில ஆண்டவர் அற்புதங்கள் செய்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் எதெல்லாம் அடைக்கப்பட்டு இருக்கிறதோ அதெல்லாம் பாடி துதிக்கும் போது நமக்கு முன்பதாக விழும். எல்லா பிரச்சனைகளும் நமக்கு முன்பதாக கீழே விழப்போகிறது. எனவே நம்முடைய வாழ்க்கையில தடைகளை உடைக்க அவரால் முடியும். வேதத்திலே வாசிக்கிறோம், தடைகளை தகர்த்து போடுகிறவர், தடைகளை உடைத்து போடுகிறவர் நமக்கு முன்பதாக செல்கிறார். எனவே இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில அந்த எரிகோ கோட்டையை பிடிக்க முடிந்தது. இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில பல தடைகள் இருக்கலாம். நீங்கள் செய்ய முடியாத அளவுக்கு பல தடைகள், நீங்க பிரயாணம் பண்ணுவது கூட தடைகள், உங்க வாழ்க்கை முன்னேற்றம் அடைய முடியாத அளவுக்கு தடைகள், இப்படி பல தடைகள் கூட இருக்கலாம். ஆனால் அந்த தடைகள் மத்தியில தான் நீங்கள் தேவனை ஆர்ப்பரிக்க வேண்டும், அவரை உயர்த்த வேண்டும், அவரை பாட வேண்டும். அப்பொழுதுதான் தடைகள் உடையும். உங்க வாழ்க்கையில எளிதாய் நீங்கள் அந்த எரிகோ கோட்டையை பிடித்து விடலாம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து நாம் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, அந்த வேலைக்காய் வருகிறேன். தொடர்ந்து எங்களோடு கூட பேசின வார்த்தைக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கும் ஆண்டவரே, தேவனால எல்லாம் கூடும் என்ற காரியத்தை நாங்கள் பார்த்தோம். ஆண்டவரே, உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்ய உம்மால் கூடும், தடைகளை உடைக்க உம்மால் கூடும். தொடர்ந்து தேவ சித்தத்துக்கு அர்ப்பணித்து எல்லா சூழ்நிலையிலும் பிரச்சனையிலும் துன்பங்களிலும் ஆண்டவர் உம்மை மாத்திரம் நோக்கி பார்த்து நாங்கள் எப்பொழுதும் சந்தோஷமா இருக்க உதவி செய்யுங்க. இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து இன்னும் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பீராக. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.